Legal voice viewers அனைவருக்கும் வணக்கம். NEOMAX வழக்கின் அப்டேட்டுகளை நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் இன்று மாண்புமிகு நீதியரசர் பரத சக்கரவர்த்தி அவங்க முன்னாடி போன வாய்தால வந்து அந்த சாஃப்ட்வேர் மென்பொருள் அதை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு பிபிஏ பாருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து நிறுவன தரப்பும் மற்றும் மேக்ஸ் முகவர்கள் சங்கம் அப்படின்றவங்களும் அவங்க ஒரு சாஃப்ட்வேர் ரெண்டு குரூப்பு சாஃப்ட்வேர் கொடுத்துருந்தாங்க. அது சம்மந்தம் பிபிடி டிஸ்கஸ் பண்ணாங்க. இன்றைக்கி வந்துட்டு இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது முதல்ல ஒரு மணிக்கு வழக்கு விசாரணைக்கு வந்தது. அப்போ பிபி திரு முனியப்பராஜ் அவர்கள் வந்து கோர்ட்டுக்கு வரல. அதனால் அதை ஒரு ஒன் தேர்ட்டிக்கு அவர் வேறு நீதிமன்றத்தில் இருந்ததுனால அவர் வந்ததுக்கப்புறம் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. அந்த வழக்கு எடுத்தோன்னு அவர் என்ன சொன்னார்னா, பத்தொன்பதாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் இப்போ புதியதாக புகார்கள் கொடுக்க சொன்னதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி பதினாறு மனுக்கள் வந்திருக்குது, புகார் மனுக்கள். அது அதோட மதிப்பு அதில் அந்த புகாரில் சொல்லப்பட்ட அவங்க இழந்த பணத்தின் மதிப்பு முந்நூற்றி இருபத்தி நாலு கோடியே எழுபத்தொம்போது லட்சம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒரு பன்னெண்டாயிரம் மனுக்கள் அதிகபட்சம் அந்த எட்டாம் தேதிக்குள்ளே வரும்னு எதிர்பார்க்கிறோன்னு சொல்கிறாரு. நேற்று ஒரு நாள் மட்டும் இருபத்தி நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒரு நாளில் மட்டும் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு மனுக்கள் வந்திருக்குது. அப்புறம் சாஃப்ட்வேரை பொறுத்த வரைக்கும் ஏடிஜிபி வந்து முடிவு பண்ண முடியாது. பொருளாதார குற்றப்பிரிவு கூடுதல் காவல்துறை இயக்குனர் அவர்கள் வந்து முடிவு பண்ண முடியாது. அவங்க வந்து அரசாங்கத்துக்கு லெட்டர் எழுதியிருக்காங்க. அப்படின்னு அரசாங்கம்ன்றது வந்து home secretary, chief secretary, additional secretary, அதாவது வந்து தலைமைச் செயலாளர், உள்துறை செயலாளர், கூடுதல் செயலாளர்லாம் வருவாங்க. அவங்ககிட்ட வந்து கேட்டிருக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து டேன்பிட் நீதிமன்றத்தால் முடிக்கப்பட வேண்டிய வழக்காக இருந்தாலும் இப்போ வந்து இது வேற ஒரு வடிவத்தில் இந்த மாண்புமிகு நீதியரசர் அவங்க சொல்கிற வடிவத்தில் போகிறதுனால நாங்கள் வந்துட்டு இதில் உரிய நடவடிக்கை எடுக்கிறோம். எட்டாம் தேதி வாய்தா போடுங்க, அதுக்குள்ளே வந்து நாங்கள் என்ன முடிவெடுத்திருக்குது அரசாங்கம்ன்றதை வந்து சொல்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ வந்துட்டு சாஃப்ட்வேருக்கு வந்துட்டு நிறுவன தரப்புலையும் கொடுத்துருக்காங்க மற்றும் அந்த முகவர்கள் தரப்புலையும் வந்து கொடுத்துருக்காங்க. அது சம்மந்தமாக வந்து இவங்ககிட்ட பேசணும்னு சொல்லும்போது நாளையே ஒரு மீட்டிங் இருக்குது, உயர் அதிகாரிகள் மட்டத்தில், உள்துறை செயலாளர் மட்டத்தில் நாளையே வந்துட்டு ஒரு மீட்டிங் இருக்குது. அந்த மீட்டிங்கில் நாங்கள் முடிவு பண்ணுவோம். அதற்கப்புறம் வந்துட்டு அடுத்த வாரம் ஃபுல்லாக வந்து இந்த தசரா ஹாலிடேஸ் வந்துடுது. அதனால் மீண்டும் நீதிமன்றம் வந்து ஆறாம் தேதி ஓப்பன் ஆகுது. அப்போ ஒன்பதாம் தேதி போடுங்க. ஏன் ஒன்பதுனா எட்டாம் தேதி வரைக்கும் புகார் கொடுக்குறதுக்கும் நம்ம டைம் கொடுத்துருக்குறோம், ஒன்பதாம் தேதி போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நிறுவன தரப்பு வக்கீல் வந்துட்டு ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி ரெண்டு ஏக்கர் வந்து இடி அட்டாச் பண்ணியிருக்குது, அதையும் வேல்யூ பண்ணணுன்ற மாதிரி சொல்லும்போது நீதியரசர் என்ன சொல்லிட்டாருன்னா, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு விக்டிம்ஸ் அவங்களுக்கு வந்து ப பணம் கொடுக்குறதுல இடிக்கு அமலாக்கத்துறை என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. ஆனால் எந்த பணத்தையும் நிறுவனத்திற்கு கொடுத்துடக்கூடாது, அது நாங்கள் பார்த்துக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது பிஎம்எல்ஏ ஆக்ட் வந்து இம்போ இம்போஸ் பண்ணியிருக்காங்க அவங்க. ப்ரிவென்ஷன் ஆஃப் மணி லாண்ட்ரிங் ஆக்ட்ன்றது சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டம் அந்த இதில் போட்டிருக்காங்க.
இப்போ வந்து இது இதில் ஒரு சாஃப்ட்வேர் உருவாக்கியாச்சுன்னா, இது சரியாக பண்ணியாச்சுன்னா அடுத்து வர்ற அனைத்து வழக்குகளுக்கும் அந்த முதலீட்டாளர் பாதுகாப்பு சட்டம் வழக்கு எல்லா வழக்குகளுமே இது மாதிரி ஃபைனான்ஸ் கம்பெனி கேஸுக்கெல்லாம் வந்து டேன்பிட்டில் வர்ற எல்லா கேஸுக்குமே வந்துட்டு இதை பயன்படுத்தலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது ரிட்டையர்டு ஜட்ஜ் வந்து வச்சு பண்ண முடியாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த இப்போ இருக்கிற காலத்திலே வந்துட்டு அந்த பாண்டு ஒரிஜினலாக என்னன்னு சொல்லி போலீஸு காவல்துறை வந்துட்டு வெரிஃபை பண்ணுறாங்க, அதாவது சரி பார்க்குறாங்க. அந்த டைமில் நிறுவனத்திலேருந்து ஒரு ஆளை போட்டு நாங்கள் சரி பார்த்துட்றோம், இது தனியாக இன்னொரு வாட்டி பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு தான் நம்ம சாஃப்ட்வேர் வச்சுருக்கிறோம். சாஃப்ட்வேரில் இதெல்லாம் கொடுத்து எது ஒரிஜினல் எதுன்னு போட்டு இது இந்த இந்த இதெல்லாம் இவ்வளோ வந்திருக்குதுன்னு போட்டு நாம் வந்து அவங்களுக்கு அனுப்பிடுவோம். கம்பெனிக்கு கம்பெனி டைரக்டர்ஸுக்கு ஒரு லிங்க் கொடுத்துருவோம். அவங்க வந்துட்டு சாஃப்ட்வேர் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து வெரி சவுண்டு, அந்த கம்பெனி ஹார்ட்வேர்லாம் வந்து அவங்ககிட்ட இருக்குது, அவங்க ரெக்கவரி பண்ணி எடுத்து பார்த்துக்கலாம் கம்பெனி அப்படின்ற மாதிரி பிபி வந்து வாதத்தை வைத்தார். வைக்கும்போது இவங்க என்ன சொன்னாங்கன்னா, எது ஃபேக்குன்றதெல்லாம் நாங்கள் பார்க்கணும் கம்பெனி சைடில், அப்படி அதனால் நாங்களும் வந்து அங்கே போய் உட்காருவோம்னு சொல்லும்போது புகார் கொடுக்கறதுக்கு ரொம்ப பேர் வந்துட்டு இருக்காங்க. அங்கே இவங்களை விட்டால் அவங்க கண்ணசைவிலே வந்து யாரையும் புகார் கொடுக்காதுன்னு சொல்லி திருப்பி அனுப்பிடுவாங்க, அதனால் இவங்களை விடக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நீதியரசர் வந்து கண்டிப்பாக அவங்கள வச்சு பண்ணிருங்க, அந்த வேலையை முடிச்சிடலாம்னு சொல்லும்போது அப்போ நான் ஒரு எஸ்ஐயை அப்பாயின்ட் பண்ணுறேன், ஆனால் இஓடபிள்யூவில் வச்சு பண்ணால் அந்த புகார் கொடுக்குற மக்களை வந்து இவங்க வந்து புகார் கொடுக்காம தடுப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது அது வேறு நீதிமன்றத்திலோ இல்லை வேறு கமிஷனர் ஆஃபீஸில் எங்கேயோ ஒரு இடத்துல வச்சு பண்ணிக்கங்க, அதை கண்டிப்பாக அவங்களே வெரிஃபை பண்ண வைங்க, அந்த பிரச்சனை முடிஞ்சிடும். சைமல்டேனியஸாக அந்த விக்டிமை சரிபார்க்குற வேலையும் அந்த பாண்டுகளை சரிபார்க்குற வேலையும் எல்லாத்தையும் முடிச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து இன்றைக்கி ஆர்குமெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த ஏஜென்ட்ஸ் அசோசியேஷன் அவங்க வந்து நேரில் ஆஜராகி அவங்கள வந்து நாங்கள் இந்த சாஃப்ட்வேர் சம்மந்தமாக நாங்கள் பிபிஐ போய் பார்த்து சொன்னோம், அவங்களுக்கு விளங்க வைக்க முடியலை அப்படின்னு சொல்லும்போது ஜட்ஜ் என்ன சொல்லிட்டாருன்னா, பிபிஓ ஏடிஜிபியோ நாமளோ யாருமே அந்த ஃபீல்டில் எக்ஸ்பர்ட் கிடையாது, நிபுணத்துவம் பெற்றவர்கள் கிடையாது, அதனால் இது எல்லாரும் சொல்லுங்கள், நீங்கள் ஒன்று நிறுவனம் ஒன்று சொல்லுது, நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க. தமிழ்நாடு அரசுக்குன்னு ஒரு வெப்சைட் இருக்குது, டிஎன்இகா அப்படின்னு ஒன்று இருக்குது, அவங்க ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சுருக்காங்க, சாஃப்ட்வேர் டிபார்ட்மெண்ட்டு, அங்கேயும் கேட்போம், இது எல்லாத்தையும் பண்ணுவோம், இதில் எது சரியாக வருதோ அதை பண்ணிக்கலாம். அதே நேரத்துக்கு நிறுவனத்தின் பணம் வந்து அக்கௌண்ட்டில் இருக்குது, அதை யூஸ் பண்ணி டெண்டர் விடுறோம், எல்லா வெளியே உள்ள எல்லா டெண்டர்கள் நடக்குது இல்லையா, அந்த மாதிரி டெண்டர் டிரான்ஸ்பரன்சி ஆக்ட் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டப்படி அந்த டெண்டர் விட்டு அதை வந்து நம்ம சாஃப்ட்வேரை வந்து எந்த சாஃப்ட்வேர் சரியாக இருக்குன்றதை ஃபைனலைஸ் பண்ணி அதை வந்து நீதிமன்றத்துக்கு ஒரு முடிவெடுத்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க சொல்லும்போது ஒரு பட்ஸ் ஆக்ட் படி banning of unregulated deposit scheme அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த ச சட்டப்படி என்னென்னா, அது மத்திய அரசு சட்டம். அந்த சட்டப்படி முகவர்களும் குற்றவாளி. அப்ப முகவர்கள் சொத்தையும் ஜப்தி பண்ணணும். இப்போ முகவர்கள் வந்து வழக்கு நடத்த முடியுமா? முகவர்கள் சாஃப்ட்வேர் கொடுக்க முடியுமா? குற்றவாளிகள் வந்து நீதிமன்றத்துக்கு சாஃப்ட்வேர் கொடுக்க முடியுமா அப்படின்ற மாதிரி பிபி வாதத்தை வைத்தார். அப்போ என்னென்னா, அந்த முகவர்களோட சொத்துக்களையும் நாம் வந்து ஜப்தி பண்ணுவோம், அவங்களோட சொத்துக்களை அவங்களே வேணால் ஏலம் எடுத்துகிட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி நீதியரசர் சொல்லியிருக்காரு. இந்த வழக்கு கடைசியில் முடியும் போது ஒரு ஐம்பது நூறு ஏஜென்ட்கள் வந்து அக்யூஸ்ட் ஆகுறாங்க முகவர்கள் அப்படின்னா அவங்க சொத்துக்களையும் ஜப்தி பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி நீதியரசர் சொல்லியிருக்காரு. அந்த ஏஜென்ட்ஸ் முகவர்கள் அவங்கள பற்றி பேசும்போது இது வந்துட்டு எம்எல்எம் கம்பெனி மாதிரி தான் நடந்திருக்குது. அதில் ஒருத்தர் முதல்ல சேருவார், ஒரு பத்து லட்சம் கொடுத்து சேருவார், அப்புறம் அவர் கமிஷன் கிடைக்கும், அப்புறம் நீ இன்னும் ஆளுகளை கொண்டு வந்து சேர்த்து விட்டீங்கன்னா கமிஷன் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்கெல்லாம் சேர்ந்துருப்பாங்க. இந்த சிஸ்டம் தான் இதில் போயிட்டுருக்குது அப்போ சொல்கிறாங்க. அது போக என்னென்னா, இடமா பணமா அப்படின்னு வரும்போது எல்லாமே ஒரே நேரத்தில் தான் கொடுக்கப்படும். இடமோ பணமோ எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் தான் கொடுக்கப்படும். இதில் டாப்பில் இருக்கிறவனுக்கு எம்எல்எம் மாதிரி டாப்பில் இருக்கிறவனுக்கு ஒரு ப்ரையாரிட்டி, லோயர் லெவல் கீழ் லெவலில் அடிமட்ட லெவலில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரையாரிட்டி, அந்த மாதிரிலாம் கிடையாது. எந்த இது இருந்தாலும் ஒரே சிங்கிள் ஸ்லாட்டில் ஒரே நேரத்தில் கொடுத்து முடிக்கப்படும் இந்த டிஸ்பர்ஸ்மெண்ட், அதாவது பணத்தை கொடுக்கறது அப்படின்னு வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு நீதியரசர். அப்போ ஒரு ஏஜென்ட் பத்து லட்ச ரூபா போட்டு வந்திருக்காருன்னா அவர் போட்டதோட அதிகமாக சம்பாரிச்சிருப்பாங்கன்ற மாதிரி வாதங்கள் வைக்கப்பட்டது. பிபி வந்து என்ன சொன்னார்னா, நாற்பத்தாறு சங்கங்கள் அசோசியேஷன் சேர்ந்து ஒரு ஃபெடரேஷன் வச்சுருக்காங்க, அதற்கு கீழே தான் இந்த மாதிரி வேலையெல்லாம் செஞ்சிட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி பிபி சொல்லியிருக்காரு. அப்போ நீதியரசர் வந்து எல்லாத்துக்கும் சமமாக எல்லாம் பிரித்து கொடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வந்து மாண்பு நீதியரசர் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இது வந்து சாஃப்ட்வேர் டெவலப் பண்ணுறதுக்கே வந்து ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகும், அதனால் வந்து இது மீண்டும் மீண்டும் காலதாமதமாகும், டிலேயிங் ஆகும் அப்படின்னு ஒரு ஆர்குமெண்ட் வைக்கும்போது அது ஃபிசிக்கலாக, அதாவது நேரடியாக ஒரு காவல்துறை அதிகாரி ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ பேரை விசாரிக்க முடியும்? இருபத்தி நாலு டீம் போட்டாலும் ஒரு இரநூறு பேர் அந்த மாதிரி தான் விசாரிக்க முடியும். ஆனால் ஒரு சாஃப்ட்வேர் போட்டாச்சுன்னா அது வந்து ஒரே நாளில் அந்த வேலையை முடிச்சிடும். அது வந்து நம்ம இனிமே இனிமேலும் இது காலதாமதத்தை தவிர்ப்பதற்காகவும் விரைவான ஒரு செட்டில்மெண்ட்டுக்காகவும் தான் நம்ம இந்த நடவடிக்கையெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கிறோம், அதுக்காக தான் இதெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறோம் அப்படின்னு வந்து மாண்புமிகு நீதியரசர் அவங்க வந்து தெரிவிச்சிருக்காங்க. இது வந்து நேரத்தை சேமிப்பதற்கு சீக்கிரம் முடிவு கொண்டுறதுக்கு தான் வந்து நம்ம இந்த இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம்னு சொல்லியிருக்காங்க. அதற்கப்புறம் நீதியரசர் வந்து இந்த வழக்கை வந்து ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைய தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காரு. அப்புறம் நீதியரசர் வந்து சொல்லும்போது நிறுவனம் இந்த சொத்துக்களை ஏலம் விட்டால் அதிக விலைக்கு போகும், ஏன்னா புகார்கள் இப்போ அதிகமாக வந்துட்டு இருக்குது, அப்போ இன்னமும் அதிக புகார்கள் வந்தால் என்ன செய்யறதுன்னு கேட்கும்போது நிறுவன தரப்பில் வந்து எங்கள் சொத்துக்கள் ஆறாயிரம் கோடிக்கு மேலே போகும், இன்னும் நிறையா போகும்னு சொல்லும்போது நான் எனது வாதத்தை என்ன வச்சேன்னா, நிறுவனம் தான் அதன் மூத்த வழக்கறிஞர் அவர்கள் தான் வந்து இந்த நீதிமன்றத்தில் வேல்யூ கமிட்டி போட சொன்னாங்க. அந்த வேல்யூ கமிட்டி போட்டாங்க. அந்த வேல்யூ கமிட்டி ஒரு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுது. இப்போ இதை விட அதிகமாக எங்களுக்கு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நிறுவனம் அந்த கேள்வியை கேட்டிருக்க வேண்டிய அவசியமே இல்லை, முதல்ல கமிட்டி போடுங்கன்னு அன்னைக்கு சொல்லியிருக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லும்போது நீதியரசர் வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் வேல்யூ மாறும், ஒரு இடத்துல கைட்லைன் வேல்யூ அதாவது வழிகாட்டி மதிப்பு மாறும், மார்க்கெட் மதிப்பு மாறும். கைட்லைன் அவர் வந்து அந்த மதிப்பீட்டு குழு கொடுத்தது சரின்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக இருக்குது. ஆனால் ஏலம்னு போகும்போது நிறுவனத்தை சொல்கிற அமௌண்ட்டை வச்சு நாங்கள் ஏலத்துக்கு போக மாட்டோம், வேல்யூவர் என்ன சொல்லியிருக்காரோ அதை வச்சு தான் நாங்கள் ஏலத்துக்கு கொண்டு போவோம் அப்படின்னு வந்து நீதியரசர் அந்த இடத்துல தெளிவுபடுத்தியிருக்காரு. அப்போ நிறுவனத்தின் வேல்யூ எடுத்துக்க முடியாது, மதிப்பீட்டாளர் கொடுத்த வேல்யூ எடுத்து அதற்கு மேலே ஏலம் கேட்கணுன்ற மாதிரி நம்ம இதை கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் இந்த வழக்கில் வந்து ஆர்பிட்ரேட்டர் ஆர்பிட்ரேட்டர் அவங்க வந்து அப்பாயின்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி திருமதி ரஜினி அவங்க வந்து ஆர்கியூ பண்ணியிருந்தாங்க. அப்போ நான் நமது வாதத்தில் என்ன சொன்னோன்னா, ஏற்கனவே வந்துட்டு டேன்பிட் கோர்ட்டு வழக்கறிஞர் கமிட்டி அட்வொகேட் கமிஷன் அது வந்து போட்டாங்க. அதை வந்து நீதியரசர் தண்டபாணி அவர்கள் செட்டசைட் பண்ணிட்டார். அப்புறம் நிறுவனம் வந்துட்டு ரிட்டையர்டு ஜட்ஜ் கமிட்டி கேட்டாங்க. அதை வந்து இளங்கோவன் மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதியரசர் இளங்கோவன் அவர்கள் வந்து தள்ளுபடி பண்ணிட்டார். காம்பிட்டன்ட் அத்தாரிட்டி வந்து டிஆர்ஓ தான் சொல்லியிருக்காங்க. அதனால் அதன் அடிப்படையில் இந்த வழக்கில் டிஸ்பர்ஸ் அமௌண்ட்டை அந்த பணத்தை மக்களுக்கு கொடுக்குற நோக்கி வழக்கு போகணும்னு சொல்லியிருக்கிறோம். இப்போ வந்து அடுத்து சாஃப்ட்வேர் வந்து எட்டாம் தேதி எல்லாம் எட்டாம் தேதிக்கு முன்னாடி சாஃப்ட்வேர் ரெடி ஆகிரும். எட்டாம் தேதிக்கு முன்னாடி வந்துட்டு புகார்கள் கொடுக்குற வேலையெல்லாம் எட்டாம் தேதியோட முடிஞ்சிடும். ஒன்பதாம் தேதி வந்து பணத்தை எப்படி பிரித்து கொடுக்கணும் அப்படின்றத சம்பந்தமாக நம்மளோட வாதங்கள் இருக்கும் அப்படின்னு நீதியரசர்கள் வந்து இந்த வழக்கை முடிச்சிருக்காங்க. அதனால் மக்களுக்கு விரைவாக பணம் கிடைக்க நாம் முயற்சி செய்வோம். நன்றி, வணக்கம்.